தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாட்டு எங்கள் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அப்போ நாளைக்கு வருவாங்களாவா?
இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. கீவலூர் கிராமத்திலும் கூத்தம்பட்டு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கருங்க இது சைட் வந்து ஒரு ஏக்கரு. நம்ம திருவள்ளூர் காலேஜ் சேத்பட்டு டு வந்தவாசி இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து உட்புறமாக நமக்கு சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது பாருங்கள். இந்த சைட்டில் மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. இந்த கார் வருது பாருங்கள். இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம சைட்டு. சைட்டுக்குள்ளே போய் சைட்டு காமிக்கிறேங்க. ஒரு அருமையான சைட்டு, ஒரு கிலோமீட்ரு. இந்த திருவள்ளூர் டு சேத்துப்பட்டு போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு இருக்குதுங்க. ஒரு ஏக்கருங்க. சைட்டு காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு ஏக்கர். அந்த வந்தவாசி டு சேத்பட் அந்த திருவள்ளூர் காலேஜ் மெயின் ரோட்லேருந்து நமக்கு உட்புறமாக இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வந்தவாசி டு சேத்பட் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட் அமைஞ்சிருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கேவலூர் ஊராட்சி கூத்தம்பட்டு ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குது. இது கேவலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர்ன்ற அந்த சைட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்சை இடங்க இது. இது ஒரு புஞ்சை பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு அறுபது அடி ரோடில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டு ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டு மனை பிரிவு இருக்குது. வந்து வீ உடனே வீடு கட்டி குடியேறலாம். இல்லை ஒரு ஆசிரமம் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஐடிஐ பாலிடெக்னிக் கட்டுறதுக்கு ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கும் தரமான சைட்டுங்க. திருவள்ளூர் காலேஜ் நம்ம அருகில் இருக்குது. Arts and science, engineering college, polytechnic college எல்லாமே நம்ம அருகாமையில் ஒரு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. நமக்கு வந்தவாசி டு சேத்பட் நெடுஞ்சாலையிலேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. கேவலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடம். நமது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் சைட்டுங்க இது. இது வந்து கார்னர் சைட்டு. ரெண்டு பக்கம் இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் வந்து நமக்கு மண் சாலை படி இருபது அடி ரோடு போகுது. இது வந்து நமக்கு தார் சாலை வந்து கிழக்கு பக்கமாக நமக்கு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு கொஞ்சம் இடம், அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
விலை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம சைட்டுக்கு ரைட் சைடில் திரும்பும்போது தெற்கு பக்கமாக நமக்கு ஒரு நானூறு அடி உட்புறமாக ஒரு தார் சாலை கேவலூர் ஊராட்சிக்கு கிராமத்துக்கு போகலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மூன்று பக்கம் வந்து வழிப்பாதை இருக்குதுங்க. மேற்கு பக்கம் இருபது அடி மண் சாலை இருக்குது. கிழக்கு பக்கம் இந்த தார் ரோடு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. தெற்கு பக்கம் உங்களுக்கு வந்து நானூறு அடி நானூறு அடி தார் சாலை அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டு வந்து ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, ஒரு ஐடிஐ, திருமண மண்டபம் கட்டுறதுக்கு தரமான சைட்டு. நம்ம தார் சாலை தார் ரோடு ஃப்ரண்டேஜிலே அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இந்த மூன்று பக்கம் தார் சாலை கிடைப்பதெல்லாம் மிகவும் கடினங்க. இது இதை வந்து பயன்படுத்திங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கேவலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. நமக்கு தெற்கு பக்கம் நானூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இருபது அடியில் உங்களுக்கு இரநூறு மீட்ரு இரநூறு அடி ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாம். ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கீவலூர் ஊராட்சியில் இருக்குது. திருவள்ளூர் காலேஜ் அருகிலே தான் சைட் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.